ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இதை கடைசி வரை கேள். உன் கவலைகளை எல்லாம் மறந்து சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். உனக்குள் இருந்து மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் உனக்கு நிரந்தரமாக உன் வாராகி அம்மன் தருவேன். தங்கமே, உன் வாழ்க்கைக்கான வாக்கு இது. தங்கமே, தேவையற்ற விஷயங்களை எல்லாம் உன் மனதில் போட்டு குழம்பிக் கொண்டிருக்கிறாய். அந்த மனக்கவலையில் இருந்து நீ மீண்டு வெளியே வர வேண்டும். உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவேன். நம்பிக்கையுடன் இரு. உன் பொறுமையும் நம்பிக்கையும் என்றும் வீண் போக விடமாட்டேன். தங்கமே, என்னை நம்பி என்னை தேடி வரும் என் பிள்ளைகளை நான் எந்த குறையும் வைக்க மாட்டேன். நீ கேட்டது தாமதம் ஆனாலும் நிச்சயமாக உன் வாழ்வில் நல்லதை மட்டும்தான் செய்து தருவேன் உன் அம்மா வாராகி. அந்த தாமதத்திற்கும் காரணம் இருக்கிறது. எல்லாவற்றையும் காரணம் இருக்கிறது. அதை நீ தெரிந்து கொள். உன் மனதில் உள்ள பயத்தையும் குழப்பத்தையும் எனக்காக இதையெல்லாம் உன் மனதில் இருந்து அகற்றிவிடு. மற்றவர்கள் பற்றியும் யோசி தங்கமே. உனக்காக வாழ்பவர்களையும் பற்றியும் நீ யோசிக்க வேண்டும். உன் எதிர்காலத்தை பற்றியும் யோசிக்க வேண்டும். இது நாள் வரை நீ தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசித்து கொண்டு கவலைப்பட்டது எல்லாம் போதும். தேவையற்ற விஷயங்களை நினைத்து கொண்டு உன் மனதில் நிம்மதி இல்லாமல் குழம்பிக்கொண்டு இது எல்லாம் உனக்கு தேவையா தங்கமே? இதையெல்லாம் விட்டுவிடு. நீ சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். மற்றவர் சந்தோஷத்திற்காக வாழ்ந்த நீ இனி உன் சந்தோஷத்திற்கும் இதை உன் மனதில் நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி தங்கமே. உனக்கான நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது. நல்ல வாழ்க்கை காத்திருக்கிறது. உனக்கு தெரியுமா? நீயே நினைத்து பார்க்காத நல்ல வாழ்க்கையை உன் வாராகி அம்மா அமைத்து தரப்போகிறேன். இந்த நாளில் சொல்வது நிச்சயமாக நடக்கும் உன் வாழ்வில் தங்கமே. இனி துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். இனி சந்தோஷத்தை மட்டும்தான் உன் வாழ்வில் அனுபவிக்கப் போகிறாய்.
உனக்கு எந்த நேரத்தில் உனக்கு தந்தால் அதை வைத்து நீ எப்போது மகிழ்ச்சியாக வாழ்வாய் என்று உன் வாராகி அம்மனுக்கு தெரியும். உனக்கு கிடைக்க வேண்டியதை சரியான நேரத்தில் உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். இருண்டு போன உன் வாழ்க்கையை உன் வீட்டில் வந்து உன் வாராகி அம்மன் ஒளிச்சுடராக இருந்து உன் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை தந்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். நான் வந்துவிட்டேன். இனி யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. எந்த தீய சக்திகளும் எதுவும் உன்னை செய்ய முடியாது. தங்கமே, நீ எதை நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதையே உனக்கு தரப்போகிறேன். உன் மனவேதனைகளை எல்லாம் புரிந்து கொண்டு உன் மனவேதனைகளை தீர்த்து உன்னை என்றும் காத்து நிற்பேன். உன்னை என்றும் கைவிட மாட்டேன். தங்கமே, என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்ட கோரிக்கையை எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தரப்போகிறேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உன் நல்ல குணத்தை புரிந்து கொண்டு உன்னை மதிப்பார்கள். உன்னிடம் நன்றாக பேசுவார்கள். நல்ல வாய்ப்புகள் உன்னை தேடி வர வைப்பேன். நீதான் அதை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தங்கமே, கஷ்ட நிறைந்த வாழ்க்கைக்கு முழுவதுமாய் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டேன். இனி எதை பற்றியும் நினைத்து கவலைப்படாதே. உனக்கு பக்கபலமாக நானே இருப்பேன். உனக்கு அற்புதங்களை நிகழ்த்தினாலும் அதை வெளியே சொல்லாமல் உன் மனதில் வைத்துக்கொள் தங்கமே, அதுதான் நல்லது. பொறுமையாக இரு. இனி நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.